அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வாஸ்து சாஸ்திரப்படி ஒவ்வொரு திசை தலைவாசல் வீட்டுக்கும் தனித்துவமான மகத்துவம் உண்டு. அந்த வகையில் ஒரு சிலர்லாம் தெற்கு பக்கம் வாசல் வச்ச வீடே வேணான்னுவாங்க. ஆனால் இந்த தெற்கு பக்கம் வச்சிருக்க வாசல் வீட்டுக்கு இருக்கக்கூடிய மகத்துவம் ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அந்த பக்கம் வாசல் வச்சிருக்கக்கூடிய வீடுகளுக்கும் உள்ள சுவாரஸ்யமான பல விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
வாஸ்துப்படி 4 திசையிலுமே 4 விதமான தேவர்கள் அருள் புரிகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வத்தையும் செல்வாக்கையும் அதிகம் தரக்கூடிய திசை என்னன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை. ஏன்னா வடக்கு திசையில தான் செல்வத்தின் அதிபதிகளான குபேரன், மகாலட்சுமி, மகாவிஷ்ணு இருப்பதாக ஐதீகம். அதனால் வடக்கு பார்த்து தலைவாசல் கொண்ட வீடுகளில் செல்வம் அதிகமாக கிடைக்கும் என்பது மக்களுடைய நம்பிக்கை. அதேபோல் கிழக்கு என்பது சூரிய பகவான் ஆதிக்கம் பெற்ற ஒரு திசையாக இருப்பதால் தெய்வீக சக்தி, நேர்மறையான ஆற்றல், இதுபோல விஷயங்கள் மற்றும் ஆதிக்கம், செல்வாக்கு, அதிகாரம் அதிகமாக கிடைக்கும் என்பது மக்களுடைய நம்பிக்கை. இதேபோல் தெற்கு திசை என்பது யமதர்மன் வசிக்கக்கூடிய ஒரு திசையாகவும், யமலோகம் இருக்கக்கூடிய ஒரு திசையாகவும், நம்மளுடைய முன்னோர்களான பித்ருக்கள் வாழக்கூடிய ஒரு திசையாகவும் கருதப்படுது. மேலும் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு திசையாகவும் சொல்லப்படுவதால் இந்த தெற்கு திசையினால எல்லார் மனசும் ஒரு அச்சம் இருக்கும். ஆனால் இந்த மூன்று அற்புதமான தேவர்கள் அவர்களுடைய சக்திகள் ஆசியம் நிறைவு பெற்றதான் இந்த தெற்கு பார்த்தல் வீடும் மற்றும் இந்த தெற்கு பார்த்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கும் கிடைக்கும். தெற்கு பார்த்து தலைவாசல் கொண்ட வீடாக இருந்தால் யமதர்மனுடைய அருளும் ஆசியும் நிறைவாக கிடைக்கும். யமதர்மன் என்றாலே நம்மளுடைய ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய, தீர்மானிக்கக்கூடிய ஒரு கடவுள். அதனால் நம்மளுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஒரு சிலருக்கெல்லாம் தீராத வியாதி, நீண்ட கொடிய நோய் இருக்கும். அதுபோல நபர்கள் தெற்கு பார்த்த வீட்டில் வசித்தால், வாழ்ந்து வந்தால் தீராத நோய், கொடிய வியாதிகள் குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே தெற்கு பார்த்து வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு பெரும்பாலும் நீண்ட கால நோய்கள் எதுவுமே ஏற்படாது. நோய்கள் வரும், ஆனால் குறுகிய காலத்திலே அது சரியாயிடும். இந்த வீட்டில் வசிக்கக்கூடியவர்களுக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தெற்கு பார்த்து வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு எதிரிகளே வரமாட்டார்களாம். அதாவது சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் அவர்கள் முடிஞ்ச அளவுக்கு சமாதானமாகவே போயிடுவாங்க. அவங்கள அழிக்கணும், அவங்களை கெடுக்கணுன்ற ஒரு எண்ணமே மற்றவங்களுக்கு ஏற்படாது. அதனால் குறிப்பாக தெற்க பார்த்து வாசில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தெற்கு பார்த்து வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு அபாய விபத்து, திடீர் விபத்து இது போல விஷயங்கள் எதுவுமே ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது உயிர் போகும் அளவுக்கு வரக்கூடிய விபத்துகள் எதுவுமே தெற்க பார்த்து வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படாது அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா யமதர்மனுடைய அருளும் ஆசியும் இருப்பதால் உயிர் போகும் அளவுக்கு ஏற்படக்கூடிய விபத்துகள் எதுவும் ஏற்படாத வண்ணம் அவர் அருள் புரிவார், ஆசி வழங்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தெற்க பார்த்த வாசப்படி என்பது செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு திசையாக கருதப்படுவதால் செவ்வாய் பகவான் என்பது தைரியத்தையும் வீரத்தையும் அளிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் தெற்க பார்த்து வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு தைரியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் அவர்கள் எதற்காகவும் எதற்கும் பயப்பட மாட்டார்கள். ரொம்ப தைரியமாக ஒரு விஷயத்தை செய்வாங்க, ஒரு விஷயத்தை பேசுவாங்க, ஒரு செயலை இறங்குவாங்க. அந்த அளவுக்கு தைரியத்தை தரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு நிறைவாக உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவது ஒரு சிறப்பு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பித்திருக்களுடைய உலகம் தெற்கு திசை நோக்கி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நம்மளுடைய முன்னோர்கள் நாம் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா வளரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்மளுடைய பித்ருக்கள் இருக்கக்கூடிய திசை தெற்கு திசை என்பதால் நமக்கு வரக்கூடிய ஆபத்து, நமக்கு வரக்கூடிய நல்லது முன்கூட்டியே நமக்கு சமிக்கைகளாக சில அறிகுறிகளாக நமக்கு வழங்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சமும் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கும் உண்டு. அதாவது உங்களுடைய பெற்றவங்க அல்லது உங்களுடைய முன்னோர்கள் யாராவது தவறிட்டாங்க அப்படின்னா நீங்கள் குறிப்பாக தெற்கு திசையில் உள்ள வீட்டில் வசிச்சிங்க அப்படின்னா அவங்களுடைய அருளும் ஆசீர்வாதமும் ஆலோசனையும் உங்களுக்கு பல வகையில் மறைமுகமாகவோ நேரடியாகவோ உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் மேன்மையும் புகழும் வெற்றியும் நிறைவாக உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. தெற்கு திசையில் வசிப்பவர்களுக்கு பெரிய உயிர் போகும் அளவுக்கு விபத்து எதுவும் ஏற்படாது, நோய்கள் எதுவும் வராது, எதிரிகளால் எந்த தொல்லையும் ஏற்படாது அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. மேலும் இராணுவத்தில் பணிபுரியிறவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்க, தீயணைப்பு துறையில் இருக்கிறவங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, இது போல துறையில் வேலை செய்கிறவங்க தெற்கு பார்த்து வீட்டில் வசிப்பது அவங்க உத்தியோகத்துக்கும் அவர்களுக்கும் மிகவும் அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இராணுவத்திலும் காவல்துறையிலும் பணிபுரிகிறவர்களுக்கு எதிரிகள் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும். மேலும் தீயணைப்பு துறையில் பணிபுரிகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகமான விபத்துகள், ஆபத்துகளை அவங்க சந்தித்து அதில் இருக்கக்கூடிய மீட்கக்கூடிய பணியில் அதிகமாக ஈடுபடக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் அவர்கள் செவ்வாய் பகவான் யமதர்மனுடைய ஆசியும் ஆதிக்கம் பெற்ற தெற்கு திசையில் வசிப்பது மிகவும் மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்லப்படுது. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க பல நோய்களுக்கு நிவாரணமும் தீர்வும் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு பணியில் இருப்பதால் அவங்களுக்கு எந்த நோயும் வராமல் இருப்பதற்காகவே தெற்கு பார்த்த திசையில் வீட்டில் தங்குவது மிகவும் அனுகூலமானது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ மற்றவங்க யாரும் இந்த திசையில் இருக்கக்கூடிய வீட்டில் தங்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக தங்கலாம். குறிப்பிட்ட இந்த பணியில் செய்பவர்கள் இந்த திசையில் இருக்கக்கூடிய வீட்டில் தங்கினா அவங்க பணிக்கும் அவர்களுக்கும் நல்ல ஒரு அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் ஒரு சிலருக்கெல்லாம் இடது கை பழக்கம் இருக்கும். ஒரு குடும்பத்தில் தலைவனோ அல்லது தலைவியோ அந்த குடும்பத்தை சிறந்த முறையில் வழிநடத்தக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இடது கை பழக்கம் இருந்தால் அவர்கள் தெற்கு பார்த்து தலைவாசல் கொண்ட வீட்டில் தங்குவது மிகவும் மிகவும் சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் உச்சத்திலோ ஆட்சியிலோ இருந்தால் அவர்களும் தெற்கு பார்த்து வீட்டில் வசித்தால் மிகவும் மிகவும் அதிர்ஷ்டமாக கருதப்படுது. மேலும் செவ்வாய் பகவான் மேஷம், விருச்சிகம் மற்றும் மகரம் இந்த ராசிகளில் ஆட்சி அல்லது உச்சி பெற்றிருப்பார். அல்லது இந்த ராசிக்காரர்கள் இந்த வாசுப்படி கொண்ட, அதாவது தெற்க பார்த்து வாசப்படி கொண்ட வீட்டில் வசிப்பது மிகவும் மேன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஜாதகத்தில் ஒரு சிலருக்கு 6, 8, 12 ஆகிய இடங்களில் செவ்வாய் கிரகம் இருந்தால் அவர்கள் மட்டும் தெற்கு பார்த்து வாசப்படியில் வீடு அமைக்காமல் இருப்பது ரொம்பவும் நல்லது. அவர்கள் தெற்க பார்த்து இருக்கக்கூடிய வீட்டில் தங்காமல் வசிக்காமல் இருப்பது சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் தெற்க பார்த்தபடி ஒரு வீட்டு மனை வாங்க போகிறீங்க, இல்லை உங்களுடைய வீட்டு மனை தெற்கு பார்த்தபடி இருக்குது அப்படின்னா வாஸ்து சம்பந்தமாக சில குறிப்புகளை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். தெற்கு பார்த்தபடி உங்கள் மனை இருக்குது அப்படின்னா குறைஞ்சது உங்களுடைய வீட்டு மனை முன்பகுதி 30 அடியாவது இருக்கணும். மேலும் தெற்கு மூலை வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மூலையை விட உயர்வாக இருக்கணும். இது வந்து ரொம்பவும் அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கழிவுநீர் தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா எக்காரணத்து கொண்டும் தென்கிழக்கு பகுதியிலோ இல்லது தென்மேற்கு பகுதியிலோ வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். குறிப்பாக செப்டி டேங்கோ இல்லது தண்ணி தொட்டியோ தென்கிழக்கு மூலையிலோ தென்மேற்கு மூலையிலோ வரக்கூடாது. தென்கிழக்கு மூலையில் வந்துச்சு அப்படின்னா பெண்களுக்கு கர்ப்பப்பையில் சில பிரச்சனைகளும் கோளாறுகளும் ஏற்படும். இதனால் பெண்களுக்கு அடிக்கடி அபார்ஷன் ஏற்படக்கூட வாய்ப்புண்டு. மேலும் தென்மேற்கு மூலையில் நீங்கள் இந்த தண்ணி தொட்டியோ செப்டி டேங்கோ வச்சிங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படும். நான் சொல்கிறது எல்லாமே பூமிக்கு அடியில் வைக்கக்கூடிய தொட்டி. ஆனால் ஒரு வீட்டுடைய தென்மேற்கு மூலை மேல் பகுதியில் தான் வாட்டர் டேங்க் வைப்பீங்க. இது வந்து வீட்டுக்கு மேல் வைக்கக்கூடிய தொட்டி வாஸ்து பிரகாரம் அங்கே தான் வரணும். ஆனால் பூமிக்கு அடியில் வைக்கக்கூடிய தொட்டி எக்காரணத்தை கொண்டும் தென்கிழக்குலையோ தென்மேற்குலையோ வரக்கூடாது. பூமிக்கு கீழே வைக்கக்கூடிய தொட்டி அது கழிவுநீர் தொட்டியாக இருந்துச்சு அப்படின்னா வடமேற்கு மூலையிலும், இல்லை நீர் தொட்டியாக இருந்துச்சு அப்படின்னா அது வடகிழக்கு மூலையிலும் நீங்கள் வைக்கலாம். தெற்க பார்த்த மனையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மாஸ்டர் பெட்ரூமை, அதாவது அந்த மனையுடைய வீட்டு தலைவனுடைய படுக்கறை வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையில் தான் வரணும். அப்படி தென்மேற்கு மூலையில் வந்துச்சு அப்படின்னா மிகவும் சிறப்பாக கருதப்படுது. வீட்டுக்கு செல்வத்தையும் செல்வாக்கையும் வீட்டுடைய பணத்தையும் வைக்கக்கூடிய பீரோ வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையில் நீங்கள் வைக்கணும். அப்படி தென்மேற்கு மூலையில் வச்சிங்க அப்படின்னா அதோடைய ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை நோக்கி இருக்கணும் அல்லது கிழக்கு திசையை நோக்கி இருக்கணும். இவ்வாறு இருந்துச்சுன்னா செல்வம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்து தலைவாசல் கொண்ட வீடுகளுக்கு வாஸ்து சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள் ஆகும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் தெற்க பார்த்து வாசப்படி கொண்ட வீட்டில் வசிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.